தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. கனவேர் கேட்டிருந்த நீங்கள் பண்ணை எப்படி தொடங்குறேன்னு சொல்லி, அது சம்பந்தமான காணொளி தான் இது. பண்ணை நீங்கள் தொடங்க முதல் வந்து உங்களுக்கு பல அனுபவம் இருக்கணும், பல ஆய்வுகள் செய்திருக்கணும். நாங்கள் முந்தி வந்து குலமாக வாழும்போது, அதாவது ஒரு குடிகளாக வாழும்போது இந்த ஒவ்வொரு தொழில் செய்து வந்திருப்போம். அந்த தொழிலால் வந்து இப்போ பண்ணை வளர்ப்பு ஒரு ஆக்கள் செய்திருந்தோம்னா அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கும். மாடு ஆட்டுக்கு இப்போ வருத்தம் வரும், எப்படி பார்க்குறது, என்ன மருந்து என்ன மருந்து கொடுக்கலாம் கொள்ளலாம்னு சொல்லி. அதே நேரம் இப்போ நாங்கள் ஒரு இலகுவான முறையில் எப்படி பண்ண தொடங்குறேன்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்கு பணம் வேணும், அதுக்கு மூலதனம் வேணும். அப்போ மூலதனம் வேணும் பண்ணை ஒன்று வாங்குறதுக்கு. பண்ணை ஒன்று அது பார்த்து வாங்கணும். அது சம்மந்தமான காணொளி இன்னொன்று தெளிவாக போடுறேன். அதுக்கு இல்லை வந்து ஒரு மரங்கள் இருக்கக்கூடியதாக வேணும், நீங்கள் பயிர்கள் ஏதாவது செய்யக்கூடியதாக வேணும், புழுக்கள் உற்பத்தி செய்கிறதா வேணும், அப்படியான நிறைய இது வேணும். மற்றது ஆடு மாடு கோழிக்கு வருத்தம் வராமல் நல்ல சூழல் இருக்கக்கூடிய இது வேணும். அதை எப்படி தெரிவு செய்கிறேன்னு சொல்லி பிறகு பார்ப்போம். இப்போ யாழ்ப்பாணத்துலேயோ மட்டக்களப்பிலேயோ கனடாவிலேயோ தமிழ்நாட்டில் ஒரு குக்கிராமத்திலேயோ ஒரு பண்ணை தொடங்குறேன்னு சொன்னால் பார்ப்போம். சரி, முதல்ல கோழியில இருந்து தொடங்கலாம். கோழி தான் முதல் இலகு. என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நீங்கள் பணம் இல்லாமல் அல்லது குறைஞ்ச முதலீட்டோடு தொடங்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் கோழி தான் நல்லது. இப்போ ஆரம்ப நிலையில் கோழியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாம் ஒரு ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு அது சம்மந்தமாக தெரியணும். இந்த கோழி வந்து எவ்வளோ முட்டை போடும், ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிடும். ஒரு சாதாரண கோழி வந்து முட்டை போடுற கோழி வந்து கால் ராத்தல் சாப்பிடும் ஒரு நாளைக்கு. எவ்வளோ ஒரு அப்போ கால் ராத்தல் சாப்பிட்டுதுன்னு சொல்லி சொன்னால் எத்தனை ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சாப்பிடும்? கிட்டத்தட்ட ஏழு தசம் அஞ்சு எட்டு ராத்தல் ஏழு ஏழு ராத்தல்னு வைப்பேன் சாப்பிடும். எத்தனை முட்டை போடும்? இப்போ எண்பது வீதம் அது போடுதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு இருபத்தி நாலு முட்டை போடும். இப்போ கனடா வச்சு நான் கணக்கு சொல்கிறேன், நீங்கள் உங்களோட கணக்குகளை பாருங்க. இது ஒரு சராசரி கணக்கு தான் நான் சொல்கிறேன். அப்போ ஒரு கோழி வந்து ஒரு மாதத்துக்கு இருபத்தி நாலு முட்டை போடுது, ஏழு ஏழு ராத்தல் சாப்பாடு சாப்பிடுதுன்னு சொன்னால் இங்கே என்ன தெரியும், ஒரு ராத்தல் சாப்பாடு வந்து முப்பத்தஞ்சு. அப்போ ஏழு ராத்தல் சாப்பாடும் வந்து ஒரு ரெண்டு ரூபா அறுபது சென்ட் ரெண்டு ரூபா அறுபது சென்ட் வரும். அப்போ முட்டை எவ்வளோத்து விற்கலாம்? அந்த முட்டை வந்து ஒரு டசன் ஆறுரூவா ஆறுரூவா பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கலாம். ஃப்ரீ ரன்னோ அல்லது இந்த ஃபார்ம் இந்த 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 நான் சொல்லக்கூடிய இந்த முட்டை. அப்போ எங்களுக்கு அதில் எவ்வளோ வரும்? ஒரு கோழியால் ஒரு மாதத்துக்கு பத்து ரூபா லாபம் வரும். சரியோ? இது வந்து தனியாக ஒரு மேலெழுந்த வாரியான கோழி சாப்பிடக்கூடிய இதை வச்சு ஆனால் ஒரு கணக்கு. ஆனால் கோழிக்கு அங்கால உங்களுக்கு கூடு வேணும், அங்கால அங்கால நிறைய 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 விஷயங்கள் எல்லாம் வேணும். அப்போ அப்போ நீங்கள் அப்புறம் அங்கால பார்க்கலாம், நூறு கோழி ஆயிரம் கோழி, மற்ற மார்க்கெட்டிங் செய்யணும், கார்கள் ஓடணும், வரணும், போகணும், கொள்ளணும், சாப்பாடுகள் வந்து வாங்கி கொண்டு வர்றேன்றாலும் அந்த கணக்குகள் எல்லாம் இதெல்லாம் நாம் போடணும். இப்போ இது சும்மா ஒரு ஆரம்பத்துக்கு உங்களுக்கு தொடங்குறதுக்கான கணக்கு வழக்கத்தான் நான் சொல்கிறேன். அப்போ நான் எனக்கு நடந்த கதையை சொல்லி கொண்டு போகும்போது தான் உங்களுக்கு அங்கால கொஞ்சம் தெளிவாகும். அப்போ நான் பார்த்தேன் வந்து இங்கே கனடாவில் ப பண்ண தொடங்கிட்டு பார்த்தோன்னா ஓகே நல்லா தான் போய் கொண்டிருக்கு கோழி. ஆனால் பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எல்லா கணக்கும் வந்து நீங்கள் வடிவாக அந்த கூகுளில் ஷீட்ஸ் எல்லாம் இருக்குது, அதில் எடுத்து எக்ஸல் ஷீட்ஸ் மாதிரி எல்லாத்தையும் போட்டு கொண்டு போகணும். ஒரு அஞ்சு அஞ்சில் ஒழிச்சாலும் எழுதி கொண்டு போகணும். அப்போ தான் உங்களுக்கு வருஷம் முடிய அதை வந்து எப்படி இந்த லாபத்தை வந்து கூட்டுறது, எப்படி கோஸ்ட் கட் பண்ணுறது, என்னென்ன தேவையில்லா சாமான்கள் எப்படி இதுன்றது, அல்லது பார்த்து வாங்குறது கொள்கிற விஷயம் எல்லாம் உங்களுக்கு தெரிய தெரிய வரும். அப்போ நான் பார்த்தேன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் டாலர் வந்து இந்த பண்ணை சாப்பாடு தர கோழி, அதாவது ஃபீ சிக்கன் ஃபீட் தர்ற நிறுவனத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம். அப்போ என்ன மாதிரின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த கோழியை வந்து வளர்த்து அதுலேருந்து முட்டை எடுத்து முட்டையை வந்து நாங்கள் கழுவி ஆட்களுக்கு விற்று அவைகிட்டேருந்து காசு எடுத்து இதுகளை வந்து சிட்டி அதாவது நகரங்களுக்கு கொண்டு போய் கொடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போகிற அந்த பணத்தை வந்து இந்த கோழி சாப்பாடு விற்கிற நிறுவனம் வந்து அள்ளு கொள்ளையாக எடுக்கிறான். சரியோ? அப்போ எனக்கு அது ஒரு சுரண்டல் மாதிரி பாதிச்சுது. அப்போ நாங்கள் அந்த அந்த நிறுவனத்திலேயும் வந்து தங்கியும் இருக்க வேண்டி வரும், சரி தானே? அப்போ நாங்கள் வந்து அதுக்கு கீழே போய் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த கோழி ஒரு கோழி முட்டை போடுற கோழிக்கு வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வீதத்திலேருந்து இருபத்தி ரெண்டு வீதமான புரதச்சத்து வேணும், இதர இதர சத்துக்கள் வேணும். அதை நான் சொல்கிறேன், இதுதான் உங்களுக்கு பிரதானமான தெரிய வேண்டியது. அப்போ பதினெட்டு வீத சத்து இருக்கக்கூடிய உணவை வந்து நாங்கள் எப்படி தயாரிக்கிறது? நாங்கள் சொந்தமாக தயாரிக்கலாம், சொந்தமாக செய்யலாம். அதை செய்தால் இன்னும் கொஞ்சத்தை குறைக்கலாம். அப்போ ஆனால் இன்னும் ஒரு வழி இருக்குது, ஐயா நம்மாழ்வார் சொன்ன சொல்கிற வழி இருக்குது. அது எப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் இயற்கையாக நாட்டுக்கோழிகளை வளர்க்குற முறை. சரியோ? ரெண்டு முறையும் வந்து நாங்கள் பார்ப்போம். உங்களுக்கு ரெண்டு முறையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் தச்சமேன் அந்த நாலேஜுக்காண்டி, எங்களுக்கு அறிவுக்காண்டி நீங்கள் இந்த ஃபேக்ட்ரி ஃபார்மிங்னு சொல்லி சொல்கிற இவையில் என்ன மருந்துகளை போடினோம், இப்படியான விஷயங்கள் எல்லாம் செய்யணும்ண்டு. ஆனால் கோழிக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும், கோழி வந்து மனுஷர் மாதிரி தான்.
எங்களோட பெண்கள் எப்படி இப்படி அதாவது வயசுக்கு வந்தோடனே அந்த முட்டை உற்ப உற்பத்தி ஆகுது, கரு உற்பத்தி ஆகி முட்டை உற்பத்தி ஆகுது. அதே மாதிரி தான் கோழிக்கும். கோழி வந்து கிட்டத்தட்ட பதினாறு கிழமையில் அநேகமான கோழிகள் வந்து சிலதுகள் கூட குறைய செய்யலாம் செய்யலாம் முட்டை போடும். அவைகளுக்கு வந்து இருபத்தி ரெண்டு வீத புரோட்டீனும் பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வீத புரோட்டீனும் நல்ல டே லைட், அதாவது லைட்டும், அவையின் தலையில் நான் விளங்கப்படுத்துகிற ஒரு கிளான்ஸ் ஒன்று இருக்குது. அது வந்து தான் அந்த அது கோழியை தீர்மானிக்கும். ஓ, இது வந்து வசந்த காலம் கோடை காலம் முட்டை போடுறது அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து நாங்கள் லைட் அதுகள் போடணும். நான் அது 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 அதாவது இன்னும் டீட்டெயிலாக பிறகு சொல்லலாம். அப்போ அப்போ இப்படி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நான் பார்த்துட்டு ஓ இது பெரிய சுரண்டலாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் என்ன செய்தோம்னு சொல்லி சொன்னால் நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி கோழியை வந்து இயற்கை முறையில் வளர்க்க தொடங்கிட்டோம். என்று சொல்லி சொன்னால் இந்த சொந்தமாக வந்து இருபத்தி ரெண்டு வீத புரோட்டீனை வந்து புழுக்கள், பூச்சிகள், புல், கோரை, கிழங்கு, மீன் கழிவுகள் அப்படியான நிறைய விஷயங்கள்லேருந்து எடுக்கலாம். அது கூடி குறையாமல் இருக்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்னென்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து என்னது உதாரணமாக எடுத்துக்கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் சோளத்தை சோளத்தில் எட்டு வீத புரோட்டீன் இருக்கும். மீன் எடுத்துக்கொண்டு சொன்னீங்கன்னு சொன்னால் மீனில் முப்பது வீத புரோட்டீன் இருக்கும். அப்போ மீனில் இதர விஷயங்களும் கோழிக்கு தேவையான கல்சியம் அங்கால வேறு வேறு சத்துக்களும் இருக்கும் கோழிக்கு. அப்போ அதுகளையெல்லாம் வந்து எங்களுக்கு எப்படி அவையை கூட்டி ஒரு பதினெட்டு வீதத்துலேருந்து இருபது வீதத்துக்குள்ளே கொண்டு வர்ற மாதிரி செய்திருக்கணும். அப்போ இப்படி செய்தோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து கோழியை தொடர்ந்து முட்டை போட பண்ணலாம். அதுக்கு அடுத்தது வந்து இந்த மருந்து நிறுவனங்களும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதாவது இந்த ஃபேக்ட்ரி ஃபார்மிங் மெத்தடில் வந்து கோழிகளை ஆகலும் அடைச்சி வச்சு அவைன்ற முறையில் அப்படி வளர்க்கும்போது அவைகளுக்கு வருத்தம் வரும். அந்த வருத்தத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து நீங்கள் மருந்துகள் போடணும். அப்படியான இதுகள் எல்லாம் இருக்குது. அப்போ அதுகளையெல்லாம் விட்டு வெளியில் வர்றேன்னு சொல்லி சொன்னால் ஐயா நம்மாழ்வாருடைய இந்த மெத்தட்டில், அதாவது இயற்கை முறையில் வரலாம். ஆனால் ஐயா சொல்லுவார் வந்து ஆடு மாடு கோழி தாரா, எந்த மலட்டு நிலத்தையும் வந்து தாராவும் மாடும் வந்து அது ஒரு வளமுள்ள நிலமாக மாற்றும்னு சொல்லி ஐயா சொல்லுவார். அப்போ நாங்கள் வந்து முதல் இன்னும் நேரம் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, சரியான நேரம் சொ சொற்பமாக இருக்கிறபடியாக அன்புறவுல. அப்போ நீங்கள் கோழியிட அந்த பேசிக் விளங்கி இருக்கும். கோழி வந்து எப்படி வளர்க்குறது, கோழி வந்து நீங்கள் முட்டை போடுற கோழியை வா வாங்கி முட்டையை விற்க தொடங்கலாம் முதல். ரெண்டாவது விராத்து குஞ்சு விற்க தொடங்கலாம். மூன்றாவது வந்து விராத்து குஞ்சுன்னா ஒரு சேவல் குஞ்சு அறுபது நாளில் வரைக்கல அதை விற்கிறது. நாலாவது வந்து அந்த கோழி குஞ்சுகளை வளர்த்து முட்டைக்கு விற்கலாம். முட்டை போடுற தருவாயில் வந்து விற்கலாம். இப்போ நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே, வணக்கம்.